இந்து அதிரடிப்படையின் சார்பிலே சென்னை மாநகரில் ஏழை தமிழர்கள் இல்லங்களிலே விநாயகர் திருமேனியை வைத்து வழிபாடு செய்ய வேண்டும் என்கின்ற நோக்கத்தில் ஆயிரத்தி எட்டு விநாயகர் வழங்கும் விழா சென்னை மாநகரில் பல்வேறு பகுதிகளிலே வீடுகள் தோறும் வழங்கி கொண்டிருக்கின்றோம். அதன் பகுதியாக இன்று நம்முடைய எம்ஜிஆர் நகர் பகுதியிலே வழங்கி கொண்டிருக்கின்றோம். தமிழக அரசு இப்பொழுது விநாயகர் சிலை வைப்பதற்கு பல்வேறு கட்டுப்பாடுகள், புதிய இடத்தில் வைக்கக்கூடாது, பத்து வருடங்கள் வைத்திருந்த இடத்தை கூட இப்பொழுது நீங்கள் வைக்கக்கூடாது என்றெல்லாம் சொல்கிறதாக பல்வேறு அமைப்புகளிலிருந்து தகவல் வருகிறது. விநாயகர் என்பவர் இந்துக்களினுடைய மூத்த கடவுள், முதல் கடவுள். பல்வேறு மாநிலங்களிலே விநாயகர் சதுர்த்தி என்றால் வீதி வீதியாக விநாயகர் சிலை வைத்து பூஜிக்கிறார்கள். ஆனால் நாங்கள் கேட்பது, எங்களுக்கு அரசு விநாயகர் சிலைக்கு வேண்டும் என்று கேட்கவில்லை, நாங்கள் வைக்கின்ற விநாயகருக்கு அனுமதி தான் கேட்கின்றோம். சவ ஊர்வலத்துக்கு, சாமி ஊர்வலத்துக்கு அனுமதி வாங்கக்கூடாதுன்னு உச்சநீதிமன்றம் உத்தரவிட்டிருக்குது. ஆனால் இப்பொழுது தமிழக அரசு மாண்புமிகு முதல்வர் அவர்களுக்கு என்னுடைய கோரிக்கை என்னவென்றால், உங்களுடைய கவனத்துக்கு வர வேண்டும் என்பதற்காக இதை சொல்கின்றோம். அரசு அதிகாரிகள் அவர்கள் நினைச்சதையெல்லாம் பண்றாங்க. திடீர்னு விநாயகர் வைக்கக்கூடாது, பந்தல் போடக்கூடாது, பந்தலையெல்லாம் கூட பிரிக்கிறதா சொல்றாங்க. ஆதாரத்தோடு நாம சொல்ல முடியும். அது மட்டுமல்ல, அவிநாசி தமிழச்சி ரிதன்யா அவர்கள் சாவிற்கு நீதி வேண்டும் என்பதற்காக கடந்த இருபத்தி ஒன்பதாம் தேதி சென்னையிலே சிவானந்தா சாலையிலே ஆர்ப்பாட்டம் செய்வதற்கு அனுமதி கேட்டோம். அனுமதி மறுத்துட்டாங்க. ஆனால் இது எப்படி அரசாங்கத்துக்கு சொல்றது? ஏனென்றால் அந்த மாவட்டத்தில் உள்ள அதிகாரிகளும் கையூட்டு பெற்றுக்கொண்டு செயல்படுகிறார்கள் என்கின்ற அச்சம் இருந்தது. ஆதலால் தமிழச்சி ரிதன்யா அவர்களுடைய மரணத்திலே ஆடியோ போட்டிருக்கு. அது மரணிப்பதற்கு முன்பாக தன்னுடைய தந்தைக்கு அனுப்பிய ஆடியோவிலே மனவேதனையை கொட்டியிருக்கிறது. அதிலே அவர்கள் தவறானவர்கள், என் கணவர், மாமனார், மாமியா இவர்களெல்லாம் மனவேதனை தருகிறார்கள் என்றெல்லாம் அது தன்னுடைய கருத்தை பதிவு செய்திருக்கிறது. ஆனால் அவர்கள் ஒரு வரதட்சணை வழக்கு பதிவு செய்யாமல் தற்கொலைக்கு தூண்டியதாக மட்டும் ஒரு வழக்கு போட்டிருக்கிறாங்க. இதை மாண்புமிகு முதல்வர் அவர்களுக்கு தெரியப்படுத்த வேண்டும் என்பதற்காக கடந்த மாதம் ஆர்ப்பாட்டத்துக்கு அனுமதி கேட்டோம். அனுமதி மறுத்து நாங்கள்லாம் உழைப்பாளர் சிலை இடத்துல ஒரு உணவகத்திலே உணவு அருந்தி கொண்டிருந்த நேரையிலே ஏசி உங்களை டிசி கூப்பிடுறாருன்னு கூப்பிட்டு வந்து ஒரு இஸ்லாமியர் லாட்ஜில் எங்களை தங்க வச்சு சாயந்தரம் நீதிமன்றத்தில் ஆஜர்படுத்தி புழல் ஜெயிலில் அடித்தாங்க. ஜெயிலில் அடைச்சது தப்பில்லை, அது உங்களுடைய கடமை. ஆர்ப்பாட்டம் செஞ்சிருந்தா கூட நீங்கள் செய்யலாம். ஆனால் கண்ணியமிக்க காவல்துறை அதிகாரியை தாக்கியதாகவும் தகாத வார்த்தையை பேசியதாகவும் பொய்யான ஒரு வழக்கினை பதிவு செய்தால் இந்த அரசு நீங்க பெண்களுக்கு பல உதவிகளை ஆயிரம் ரூபா மாதம் ஆயிரம் ரூபா உதவித்தொகை வழங்கி கொண்டிருக்கிறீர்கள். அரசு பேருந்திலே இலவசமாக பயணிக்க அனுமதி உள்ளது பெண்களுக்கு. ஆனால் இந்த தமிழச்சி கொங்கு மண்டலத்திலே பிறந்த ரிதன்யா அவர்கள் தற்கொலை செய்து கொண்டார். அதற்கு நீதி விசாரணை வேண்டும் என்று போராட்டம் செய்தால் எங்களை பொய் வழக்கிலே கைது செய்து அடைத்து, அது ஒரு கண்ணியமிக்க காவல்துறை அதிகாரியை தாக்கியதாக இந்த அமைப்புகளிலே இந்த அதிரடிப்படை எந்த இடத்திலும் அரசு அதிகாரிகளை தரைக்குறைவாக பேசுவதில்லை. ஆனால் இந்த அதிகாரிகள் பொய்யான ஒரு வழக்கினை பதிவு செய்து இப்போ பிணையில வந்து தினசரி கையெழுத்து போட்டிருக்கிறார். இப்பொழுது வீடு வீடா விநாயகர் கொடுக்கணும்னு சொல்லி எங்களுக்கு சொந்தமான இடங்களிலே விநாயகர் கொடுத்தா கொடுக்கக்கூடாது, ஒரு இந்த அடிப்படை எங்கேயும் கொடுக்கக்கூடாது. நாங்கள் தமிழக முதல்வருக்கு சொல்வது, நாங்கள் அரசியல் அமைப்பு அல்ல, எங்களுக்கு அரசியலுக்கும் சம்பந்தம் இல்லை. நாங்கள் தமிழர்கள், பாரம்பரிய தமிழர்கள், பூர்வக்குடி தமிழர்கள். அதனால எங்களுடைய கோரிக்கை ஒன்னே ஒண்ணுதான். நீங்க நாங்க எம்எல்ஏ ஆகணும் எம்பி ஆகணுங்கிற நோக்கம் இல்லை. நாங்க எந்த கட்சியை ஆதரிக்கிறதும் இல்லை, எதிர்க்கிறது இல்லை. ஆனால் இந்து மதத்துக்கு எதிராக யார் செயல்பட்டாலும் எதிர்ப்போம் என்பதை இந்த நேரத்தில் சொல்லிக் கொள்கிறோம். இந்த நிகழ்ச்சியிலே நம்முடைய பாபா ராம்தாஸ் அவர்களும் மணலி கர்ணன் அவர்களும் நம்முடைய மாரிஜி அவர்களும் இந்த அடிப்படையினுடைய பொறுப்பாளர்களும் கலந்து கொண்டிருக்கிறார்கள். நம்முடைய ஆட்டோ இளங்கோ அவர்கள் சூளை பகுதியை சேர்ந்தவர். இப்படி பல்வேறு நபர்கள் இந்த நிகழ்ச்சியிலே கலந்து கொண்டோம். மீண்டும் மீண்டும் சொல்வது, அவிநாசி ரிதன்யா அவர்களுக்கு நீதி வேண்டும். நிச்சயமாக அந்த குற்றவாளிகள் நிரந்தரமாக சிறையிலே இருக்க தண்டனை பெற்று தருவது தமிழக அரசினுடைய கோரிக்கை, தமிழக அரசின் கடமை. அது பெண்களுக்கு சரியாக இருக்கும் என்பதை சொல்லி இந்த குற்றவாளிகளுக்கு அரசியல் பின்புலம் உள்ளது, அதிகாரிகளினுடைய கையூட்டு பெற்றுக்கொண்டு செயல்படுகிறார்கள். அதனால இந்த ரிதன்யா அவர்களுடைய வழக்கிலே பெற்று த தண்டனை பெற்றுத்தர வேண்டும் என்று தமிழக அரசுக்கு கோரிக்கை வைக்கிறது இந்த அடிப்படை. நன்றி, வணக்கம்.
உலகில் வாழும் அனைத்து இந்து சொந்தங்களுக்கும் அனைத்து இந்து மக்கள் பேரவை சார்பாக விநாயகர் சதுர்த்தி நல்வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கின்றோம். மேலும் இந்நாளிலே விநாயகர் சதுர்த்தி பெருவிழாவை முன்னிட்டு இந்து அதிரடிப்படை நிறுவன தலைவர் திரு ராஜகுரு அவர்கள் தமிழகம் முழுவதும் ஆயிரத்தி எட்டு விநாயகர் சிலை எளிமையான உள்ளவர்களுக்கு, எளிமையாக வாழ்பவர்களுக்கு இலவசமாக வழங்குகின்றார் என்பதில் நாங்கள் பெருமை கொள்கின்றோம். அவ்விழா அதனை முன்னி அதனை தொடர்ந்து திரு ராஜகுரு அவர்களுடன் நாங்கள் பயணிப்பதில் நாங்கள் பெருமையும் கொள்கின்றோம். மேற்படி திரு ராஜ ராஜகுருஜி அவர்கள் கூறியது போல ரிதன்யா அவர்களின் மரணத்திற்கு, அதாவது தற்கொலைக்கு நீதி வேண்டும். அரசாங்கம் கவனம் செலுத்தி குற்றவாளிகளுக்கு தகுந்த நடவடிக்கை குற்றவாளிகளை தகுந்த நடவடிக்கை எடுக்குமாறு கேட்டுக்கொள்கின்றோம். மேலும் விநாயகர் சிலை அமைப்பது அமைப்பதில் எப் வருடா வருடம் இந்த திராவிட மாடல் அரசு வந்தால் மட்டுமே இந்துக்கள் பண்டிகைகளுக்கு வெகுவான நெருக்கடியை நெருக்கடியை தருகின்றார்கள். இந்த நெருக்கடியை நாங்கள் அனைத்து இந்து மக்கள் பேரவை சார்பாக வன்மையாக கண்டிக்கின்றோம். இது போன்ற போக்கில் மக்கள் தமிழக ஆன்மீகம் உருவான தமிழகத்தில் ஆன்மீகம் உருவான தமிழகத்தில் இங்கே ஆலயங்கள் அமைப்பதற்கும் ஆன்மீ ஆன்மீகத்தை வளர்ப்பதற்கும் கடவுள்களின் ஊர்வலத்திற்கும் தடை விதித்துக் கொண்டிருக்கும் திராவிட மாடல் அரசினை அனைத்து இந்து மக்கள் பேரவை வன்மையாக கண்டிக்கின்றது.
தமிழக முதல்வருக்கு ஒரு கோரிக்கை தான். இந்து பண்டிகையில் அதுவும் மூலக்கடவுளாக இருக்கிற விநாயகருக்கு இதை வந்து நீங்கள் கட்டுப்பாடு பண்ணுறது, விதிமுறை பண்ணுறது, இதை அச்சுறுத்துறது, இது ஆண்டாண்டு காலமாக இந்த திமுக ஆட்சி வரமாக நடக்குது. அதை அந்த அளவுக்கு பண்ணுறது முறையும் இல்லைன்றதை நம்ம திமுக அரசுக்கு சிவசேனா சார்பில் ரொம்ப வன்மையாகவே கண்டிக்கிறோம். ஒன்று. ரெண்டாவது, அவினாசியில் இருக்கிற அந்த பெண் குழந்தைய வந்து கொலை வழக்கு தான் போடணும். இது வந்து சும்மா இது காம்ப்ரமைஸ்லாம் கிடையவே கிடையாதுங்க. ஏன்னா இது என்ன நியாயம்? இது ஒரு குற்றம் சுமத்தப்பட்ட ஒரு குற்றவாளி எத்தனை வந்து நீ இருபது நாள் ஜெயிலில் போடுற, அந்த குழந்தைங்களுக்காக போராடுற இந்த இந்த அதிரடிப்பட தலைவர் ராஜகுரு பதினஞ்சு நாள் ரிமாண்ட் பண்ற. இதுக்கு அவரும் கொலை செய்யலாமே? கொலை செய்யறவங்களுக்கு, கொலையை செய்யறவங்களை கண்டிச்சு ஒரு போராட்டம் பண்றவங்களுக்கு அதே சிறையை போடுறேன்னு சொல்லிட்டு இது என்ன இது என்ன சட்டம்? இது என்ன தமிழக அரசு என்ன சட்டம் போடுது இதுல?
கொலை குற்றவாளியாக நாங்கள் சொல்கிறோம், அவனை கொலை குற்றவாளியாக போட்டு அவனை ஜெயிலுக்கு அனுப்புன்னு சொல்கிறோம். அதை போராடுறவருக்கு பதினஞ்சு நாள் ரிமாண்டு, அதை ச அந்த கொலை தூண்டி விடுறவனுக்கு அதே இருபது நாள் ரிமாண்ட் பண்ணி அவனை பெயில விட்றீங்க. என்ன இது? என்ன நியாயமே இல்லையே இது. இது தொடருமானால் சிவசேனா சார்பில் இந்த அதிரடிப்படை தலைவர் ராஜகுரு எடுக்கிற ஒரு ஒரு முடிவுக்கும் தமிழ்நாட்டில் இருக்கிற சிவசேனா தொண்டர்கள் எந்த நேரத்தில் அவருக்கு உறுதுணையாக இருப்போம் என்று கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம், ஜெய்ஹிந்த்.
இந்தியா முழுவதும் உலகம் முழுவதும் விநாயகர் சதுர்த்தி திருவிழா மிக விமர்சையாக கொண்டாடப்பட்டு வருகிறது. தமிழகத்தில் மட்டும் இந்தியாவிலேயே இல்லாத கட்டுப்பாடுகளை தமிழக அரசு காவல்துறை மூலமாக கொண்டு வருவது வன்மையாக கண்டிக்கக்கூடிய செயலாகும். வருஷம் வருஷம் பார்த்தீங்கன்னா விநாயகர் சதுர்த்தி திருவிழா போது புதிய விநாயகர் வைக்கக்கூடாதுன்னு நீங்க சொல்றீங்க. நான் என்ன கேட்கணும், அரசாணையில இருக்கா? இருந்தா நீங்க அரசாணையில நீங்க வந்து ஒரு அதாவது ரூல்ஸ் ஆஃப் ரெகுலேஷன் சொல்லிட்டு போட்டு ஒரு கடிதம்லாம் வந்து காவல்துறை கொடுக்குறீங்களே, புதிய விநாயகர் வைக்க அனுமதி இல்லை அப்படின்னு அதை போட்டு கொடுங்க. நாங்கள் நீதிமன்றத்துக்கு எடுத்துட்டு போறோம். நீதிமன்றத்துக்கு கொண்டு போய் நாங்கள் அனுமதியை கேட்டு வாங்கிக்கிறோம். நீங்க என்ன பண்றீங்க, விநாயகர் வைக்கக்கூடாதுன்னு சொன்னா அப்ப தன்னிச்சையா வரக்கூடிய இந்துக்கள் விநாயகர் வைத்து வழிபடுவதற்கு காவல்துறை தமிழகத்தில் அனுமதி மறுக்கிறது. போட்ட பந்தல பிரிக்கிறீங்க. இது எந்த வகையில நியாயம்? இருபது வருஷத்துக்கு முன்னாடி இருபது வருஷமா விநாயகர் வச்சிருக்காங்க மடிப்பாக்கத்துல. அந்த விநாயகர் வைக்கக்கூடாது அனுமதி மறுக்கிறீங்க. டி ஒன் போலீஸ் ஸ்டேஷன்ல பதினஞ்சு வருஷமா விநாயகர் வச்சிட்டு இருக்காங்க, காவல்துறை அனுமதி மறுக்கிறீங்க. கேட்டா எங்க வந்து போலீஸ் வந்து மீட்டிங்க்கு வந்து கூட்டம் அதனால வரலன்னு சொல்றீங்க. நீங்க காவல்துறை அதிகாரிங்க, எப்போ காலையில மீட்டிங் வச்சுட்டு காலையில ஏழு மணிக்கு போன் பண்ணி கூப்பிட்டா அவங்க எப்படி வர முடியும்? அவங்க கூலி தொழிலாளி, அவங்க வேலையை பார்த்துட்டு போயிட்டு இருப்பாங்க. இதெல்லாம் ஒரு காரணம் காமிச்சு விநாயகர் வைக்கிறதுக்கு நீங்க அனுமதி மறுக்கிறேன்னு சொல்றது காவல்துறையினுடைய தமிழக அரசுடைய அடக்குமுறையாக தான் பாரத் இந்து முன்னணி பார்க்கிறது. இதே நிலை தொடர்ந்து செயல்படுமானால் பாரத் இந்து முன்னணி சார்பாக சென்னையில் மிகப்பெரிய ஆர்ப்பாட்டத்தை முன்னெடுப்போம்.
வணக்கம். பாரத மாதா செந்தில், இந்து மக்கள் கட்சி. இந்து இயக்கங்களின் சார்பிலே இந்து ஒற்றுமைக்காக விநாயகர் சதுர்த்தி விழா தமிழ்நாடு முழுவதும் கடந்த நாற்பது ஆண்டு காலமாக நடத்தி கொண்டிருக்கின்றோம். விநாயகர் சதுர்த்தி விழா கொண்டாடப்பட்ட காலத்திலிருந்து பல்வேறு இந்துக்களுடைய உரிமைகள், இந்துக்களுடைய பிரச்சனைகள், இந்துக்களுக்கான நீதி இந்த விநாயகர் சதுர்த்தி விழாவிலே பொது இடங்களிலே விநாயகர் பிரதிஷ்டை செய்ததிலிருந்து எங்களுக்கு கிடைத்திருக்கின்றது. எங்கெல்லாம் கடவுள் மறுப்பு பேசி விநாயகர் சிலைகளை உடைத்தார்களோ இந்த தமிழகத்தில், அங்கே விநாயகரை பிரம்மாண்டமாக வைத்து வழிபட்டு பிரம்மாண்ட விநாயகர் சதுர்த்தி ஊர்வலத்தை இந்த தமிழகத்திலே நடத்தியது இந்து இயக்கங்களுடைய வெற்றி. அந்த வெற்றியின் காரணமாக இன்றைக்கு விநாயகர் சிலை உடைப்பேன் என்று சொல்லியோ, கடவுள் இல்லை என்று சொல்லி கடவுளை நிந்தனை செய்யக்கூடியவர்கள் வெளியிலே வந்து பேச முடியாத நிலைக்கு இன்றைக்கு இந்து ஒற்றுமையை நாங்கள் ஏற்படுத்தி இருக்கின்றோம். இன்றைய தினம் எம்ஜிஆர் நகர் பகுதியிலே இங்கே ராஜகுரு அவர்களுடைய தலைமையிலே, இந்து அதிரடிப்படை தலைவர்களுடைய தலைமையிலே விநாயகரை ஏழை எளிய மக்களுக்கு வழங்கி நாளைய தினம் விநாயகர் விழாவை அவர்களுடைய வீட்டிலே வழிபடுவதற்காக வழங்கினோம். இந்த நிகழ்ச்சியை தொடர்ந்து இந்த பகுதியிலே ஆபரேஷன் சிந்தூர் வெற்றி விநாயகர் ஆபரேஷன் சிந்தூரிலே எப்படி இந்தியா வெற்றி பெற்றது என்பதை இந்த மக்கள் மத்தியிலே கொண்டு செல்லும் விதமாக விநாயகர் சதுர்த்தி விழாவிலே எஸ் போர் ஹண்ட்ரட் எப்படி பயன்படுத்தினோம், ஆகாஷ் ஏவுகணை எப்படி பயன்படுத்தினோம், பிரம்மோஸ் ஏவுகணை எப்படி பயன்படுத்தினோம், அதிலே என்னென்ன வீரர்கள் எப்படியெல்லாம் கஷ்டப்பட்டார்கள் என்பதையெல்லாம் மக்கள் மத்தியிலே கொண்டு செல்லக்கூடிய விழாவாக விநாயகர் சதுர்த்தி விழாவாக இந்த வருடம் கொண்டாட இருக்கின்றோம். நாளைய தினம் விநாயகர் பிரதிஷ்டை போது நீங்களும் வாருங்கள், விநாயகர் சதுர்த்தியுடைய அருளை பெறுவோம். தேசபக்த விநாயகர் சதுர்த்தி விழாவாக இந்த ஆண்டு நாங்கள் கொண்டாடுகின்றோம். நன்றி, வணக்கம்.